ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். பாரிஜாத தரோர் மூலே பனிந்திர பணமண்டிதே பிராப்தவாசாய கோபீனாம் பாக்யரூபாய மங்களம். அடியவர்கள் எல்லாம் அடிபணிந்து வணங்கும்படி பிருந்தாவனத்தில் கோயில் கொண்டு அருளுமவனே, அடியவர்களின் தீய வினைகளை எல்லாம் களைபவனே, நந்தகோபன் பிள்ளையான உனக்கு மங்களம் மங்களம். ஸ்ரீ எதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தீர்த்தம் கல்யாணமாசித்தபி புரவரம் தச்ச நாராயணாக்கியம் ஸ்ரீஷ சம்பத்குமாரோ யதீந்திருபதி ஜெயஸ்தானமாசித்ததஸ்தத். அதற்கு பின்பே புஷ்கரணி கல்யாண தீர்த்தம் என்ற பெயரை பெற்றது. அந்த நகரமும் திருநாராயணபுரம் ஆயிற்று. அங்குள்ள ஸ்ரீயப்பதியும் சம்பத்குமாரர் ஆனார். யதிராஜரின் ஜெயஸ்தானமாக ஆயிற்றது அவ்வூர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधिपापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि।
एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःख तद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे द्वितीयाम् अस्यां सुभदितौ भौमवासरयुक्तायां तनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருநாராயணபுரத்தில் கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவம் தொடக்கம். கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவம் பற்றிய செய்தித்துளிகள். குறிப்பு: இந்த உற்சவம் சாந்திரமான ஆஷாட மாதம் நடைபெறுவதால் ஆனி மற்றும் ஆடி இரண்டு மாதங்களுள் ஒன்றில் வரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் தீர்த்தவாரி கண்டருளுவார் செல்வநாராயணன். ஆஷாட மாதம் தேய்பிறை பிரதமை திதி திருவோண நட்சத்திரத்தில் அங்குரார்ப்பணம் மற்றும் கொடிப்பட்டம் பிரதிஷ்டை நடைபெறும். தேய்பிறை த்விதியை திதி அவிட்ட நட்சத்திரம் கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவம். ஒன்றாம் நாள் காலை மூலவர் தொடக்கமாக அனைவருக்கும் அலங்கார திருமஞ்சனம். மதியம் செல்வப்பிள்ளை திருவீதி புறப்பாடு துவஜாரோகணம். மாலை செல்வப்பிள்ளைக்கும் யதுகிரி நாச்சியாருக்கும் திருக்கல்யாண உற்சவம். இரவு பேரிதாடனம், யாகசாலை பிரவேசம், செல்வப்பிள்ளை தோளுக்கினியானில் வீரிப் புறப்பாடு, உற்சவ மாலை வாசித்தல். இரவு ஹம்சவாகன புறப்பாடு படியேற்றம். இரண்டாம் நாள் இரவு சேஷவாகனம் படியேற்றம். மூன்றாம் நாள் மாலை நாகவல்லி உற்சவம், இரவு பிரபை வாகனம் படியேற்றம். நான்காம் நாள் இரவு கிருஷ்ணராஜமுடி உற்சவம் படியேற்றம். ஐந்தாம் நாள் மாலை பிரகலாத பரிபாலனம் உற்சவம், புராணம் வாசித்தல். இரவு கருடவாகன புறப்பாடு படியேற்றம்.
ஆறாம் நாள் மாலை கஜேந்திர மோக்ஷம் உற்சவம், புராணம் வாசித்தல், பின்பு சிறிய கருட வாகனத்தில் வீதி புறப்பாடு, இரவு குதிரை மற்றும் யானை வாகனம் படியேற்றம். ஏழாம் நாள் காலை தேர் திருவிழா, மாலை புஷ்ப பல்லக்கு. எட்டாம் நாள் தாயார் சந்நிதியில் ஊஞ்சல் உற்சவம், இரவு குதிரை வாகனம் கல்லற சுழிகே உற்சவம். ஒன்பதாம் நாள் காலை திருமங்கையாழ்வார் சந்நிதியில் உற்சவம், சந்தான சேவை, தீர்த்தஸ்தானம், மாலை கோவிந்தராஜ பட்டாபிஷேக திருக்கோலம், வீதி புறப்பாடு, யாகசாலை பூர்ணாகுதி, கும்ப புரோக்ஷணம். பத்தாம் நாள் மாலை புஷ்பயாகம், த்விஜ அவரோகணம் உற்சவம், உத்வாசனா பிரபந்தம் படனம் ஆகியன நடைபெற்று வருகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்படவுள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. இந்த மேற்கூறிய லட்சணங்களுடைய ஆத்மாக்கள் எத்தனை வகைப்பட்டிருக்கும்? நித்தியர், எப்பொழுதும் பரமபதத்திலேயே இருப்பவர்கள். முக்தர், இறைவனின் அருளால் இவ்வுலகை விட்டு பரமபதம் சென்று சேர்ந்தவர்கள். பத்தர், எப்பொழுதும் இந்த உலகில் இன்ப துன்பங்களில் உழன்று கொண்டிருப்பவர் என்கிற வேறுபாட்டாலே மூன்று வகைப்பட்டிருக்கும். நித்தியராவார் யாவர்? நித்திய விபூதி என்னும் பரமபதத்தில் ஒரு நாளும் சம்சார சம்பந்த வாசனையும் இல்லாதவராய் பகவதனுபவ ஏகபோகராய் எம்பெருமானின் உத்தரவிற்கு கீழ்ப்பணிந்து அவர் கட்டளைகளை நிறைவேற்றும் வல்லவராய் பரத்துவத்திற்கு போலே வியூக விபவம் முதலான எல்லா நிலைகளிலும் தொடர்ந்து அடிமை செய்ய கடவராய் இருக்கும் அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் முதலான நித்தியசூரிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.